Friends, நம்ம இன்றைக்கி Mango Barfi எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்மூத்தாக Mango Barfi நீங்கள் ஈஸியாக வீட்டிலே சும்மா 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். பார்க்குறதுக்கு மைசூர் பாக் மாதிரி இருக்குது பாருங்கள். சும்மா மூணே மூணு மாங்காய் வச்சு செய்யலாம். பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல மாங்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். நல்லா பழுத்து மாங்காய் எடுத்துக்கோங்க. இந்த பர்ஃபி செய்கிறதுக்கு மாங்காயிலே கொஞ்சம் கூட வாசனை இல்லாத மாங்காய் எடுக்கணும். இந்த மாதிரி கட் போட்டு 1 கப் மாங்காய் பீசஸ் எடுத்துக்கோங்க. எல்லா பொருள் ஒரே ஒரு கப்பில் மெஜரிங் வச்சுக்கலாம். பாருங்கள், சும்மா 2 அடி போதுங்க. இந்த மாதிரி பல்ப்பு ரெடியாக இருக்குது பாருங்கள். தண்ணி இல்லாத இந்த மாதிரி பல்ப் ஒரு கப்பில் மாற்றிக்கோங்க. இது சைடில் வச்சுட்டு இப்போது ரெண்டாவது பொருள் பார்க்கலாமா? இது பாருங்கள், தேங்காய். இந்த மாதிரி தேங்காய் பீசஸ், ஃப்ரெஷ் தேங்காய் இருக்குது. தோல் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி பீசஸ் பண்ணி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். கூடவே 3 ஏலக்காய், வாசனை சூப்பராக இருக்கும் நம்ம பர்பியில். பாருங்கள், மெஜரிங் வச்சுக்கோங்க. 1 கப் கிரைண்ட் கோகோனட், இது மூணாவது 1 கப் சர்க்கரை. நல்லா ஃபைன் பவுடர் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போது வாங்க சீக்கிரமாக நம்ம பர்ஃபி ரெடி பண்ணிடலாம். முதல்ல வானல்ல 1 கப் மாங்காய் பல்ப், அடுப்பு ஆன் பண்ணாதீங்க. ரெண்டாவது சர்க்கரை பவுடர். இப்போது மூணாவது பாருங்கள், 4 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர். நம்ம பர்பியில் டேஸ்ட் அதிகமாக வரணும், அதுக்காக சும்மா 4 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர். இப்போது லாஸ்ட்டில் பால் மேடு, நம்ம பால் சூடு பண்ணி வச்சா மேலே பால் மேடு வரும், அது 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம ஸ்பூனில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. பர்பியில் டேஸ்ட் அதிகமாக இருக்கும், ஏன்னா நம்ம மில்க் பவுடர் சேர்த்துருக்கோம், பால் மேடு சேர்த்துருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பிறகு இந்த மாதிரி கலர் வரும் பாருங்கள். இப்போது அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கலந்துக்கிட்டே குக் பண்ணிக்கோங்க. பாயில் வந்தால் 1 கப் தேங்காய், கிரைண்ட் கோகோனட் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம், 1 கப் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சும்மா 2-3 ஸ்பூன் நெய் போடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா கலந்துக்கிட்டே குக் பண்ணிக்கோங்க. கலர் பாருங்கள், 20 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிட்டேன்னா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிரும். பாருங்கள், திக்னஸ் இந்த மாதிரி இருக்குது. அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சீக்கிரமாக ஒரு பிளேட்டு இல்லைனா இந்த மாதிரி சின்ன பாக்ஸ் எடுத்து நெய் தடவிட்டு போடுங்க. எதுவுமே ஃபுட் கலர் இல்லாது நம்ம மாங்காய் கலரே இந்த மாதிரி சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க, சும்மா 20 நிமிஷத்தில் நம்ம மாங்காய் பர்ஃபி ரெடியாக இருக்குது. ஒரு ஸ்பூன் இல்லைனா ஸ்பூச்சில் வச்சு நல்லா இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி நல்லா கூல் ஆகிட்டு பிறகு எடுக்கலாம்.
ஆஃப்டர் 2 ஹவர் பாருங்கள், ஈஸியான ரெசிபி, சூப்பரான கலரில் நம்ம மேங்கோ பர்ஃபி ரெடியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சின்ன ரெசிபி நல்லா இருந்தால் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு போங்க. உங்கள் தமிழ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு முறை நியூ ரெசிபியோடு வரேன். Thank you.